طلع البدر علينا من ثنيات.
கடைசியாக எடுத்து ரசூலுல்லாவை எப்படியாச்சும் கொலை செய்யணும். இப்ப இந்த விடயம் ரசூலுல்லாவுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்த ரசூலுல்லாவுடைய சாட்சி அபூ தாலிபுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த நிராகரிப்பாளர்கள் எப்படியும் ரசூலுல்லாவை கொலை செய்யத்தான் போறாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக அபூ தாலிப் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவங்களுடைய சமூகம் இருக்கின்ற குடும்பத்தாரர்கள், சகோதரர்களுடைய பிள்ளைகள், அதே மாதிரி சகோதரர்களுடைய ஏனைய சகோதரர்களுடைய பிள்ளைகள் என்று சொல்லி எல்லா அந்த அபூ ஜஹில் அந்த அபூ லஹப் தவிர்ந்து மற்ற எல்லா சகோதரர்களோடையும் பேசி ஒரு முடிவுக்கு வராங்க, நாங்க ரசூலுல்லாவை பாதுகாக்கணும். ஏன்? அவர் எங்களுடைய சகோதரர்களுடைய ஒரு சகோதரருடைய ஒரு மகன், எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு பிள்ளை, அவரை நாங்க சும்மா இந்த மக்களிடத்தில் ஒப்படைச்சு அவரை சாவடிக்க கொலை செய்ய விட்டுவிடக் கூடாது என்று சொல்லி முடிவு பண்ணி அபூ தாலிபோட சேர்ந்து மற்ற ஏனைய குடும்பத்தாரர்களும் ரசூலுல்லாவுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு உடன்படிக்கை செய்றாங்க. இது யார் உடன்படிக்கை செய்தது? பெரும்பான்மையான யாரும் அதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, எல்லாரும் நிராகரித்து வாழ்ந்த மக்கள் தான். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் தன் குடும்பத்தை சார்ந்த ஒரு பிள்ளை, அவரை பாதுகாக்கிறது எங்களை பொறுப்பு என்று சொல்லி ஏனையவங்க எல்லாரும் சேர்ந்து ரசூலுல்லாவுடைய வாப்பாடு குடும்பத்துல ஏனையவங்க எல்லாரும் சேர்ந்து உடன்படிக்கை செய்யறாங்க, ரசூலுல்லாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராத மாதிரி நாங்க பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொல்லி. இந்த விடயம் ஏனைய அந்த குறைஷி சமூகத்தை சார்ந்த ஏனைய நிராகரிப்பாளர்களுக்கு தெரிய வருகிறது. அவங்க தெரிஞ்ச உடனே அவங்க முடிவு பண்ணினாங்க, ஓ நீங்க இப்படி ஒன்று கூறுறீங்களா இவரை பாதுகாக்கிறதுக்கு, இதுங்க நாங்க உங்களுக்கு ஒரு வேலை செய்யறோம் என்று சொல்லி அந்த யார் யாரெல்லாம் ரசூலுல்லாவுக்கு ஆதரவு தெரிவித்தார்களோ அவங்க எல்லாரையும் மொத்தமாக ஒரு கணவாயில முற்றுகையிடப்பட வைத்து அவங்கள மக்காவுக்குள்ள வெளியில வராத மாதிரி ஆக்கி அவங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பொருளாதார தடையை விதித்தார்கள். அவங்களோட யாரும் பேசக்கூடாது, அவங்களோட யாரும் வியாபாரம் செய்யக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒரு சாப்பாடும் கொடுக்கக்கூடாது, தண்ணி குடிப்பானம் எல்லாத்தையும் தடுத்தாங்க, சாப்பாடை தடுத்தாங்க, அவங்களோட திருமணம் வைத்திருக்க கூடாது, யாருமே எந்த ஒரு தொடர்பும் வைக்கக்கூடாது என்று சொல்லி அவங்களை கிட்டத்தட்ட 3 வருடம் நபித்துவமாக அனுப்பி 7வது வருடத்திலிருந்து 3 வருடம் அந்த ஷுஅபே அபி தாலிப் என்று சொல்லுவாங்க, அபி தாலிப் என்று சொல்ற அந்த கணவாயில அந்த முஸ்லிம் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்த நிராகரிப்பாளர்கள் எல்லாரும் முற்றுகையிடப்பட்டார்கள். அப்ப இந்த கட்டம் வந்து இஸ்லாத்துல மிக மிக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டம் தான் இந்த 3 வருடம். லேசான ஒரு கஷ்டம் கிடையாது. திங்க சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னா மக்கள் வந்து இலைகளையும் அங்க இருக்கக்கூடிய தோள்கள் தான் சாப்பிடக்கூடியவர்களா இருந்தாங்க. எங்கேயுமே சாப்பாடு கிடையாது. ஒரு சிலர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இவங்க படுற கஷ்டத்தை பார்த்து நிராகரிப்பாளர்கள்ல ஏனையவங்கள்ல ஒரு சிலர் தெரியாம கொண்டு வந்து சாப்பாடை கொடுத்தாலும் அந்த சாப்பாடு போதாது. எல்லா வகையிலையும் இவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு எக்ரிமெண்ட் எழுதி ஒரு கடிதம் ஒன்று எழுதி அதை வந்து கபாவுல கொழுவியும் வச்சுட்டாங்க. அப்படி ஒரு சூழல் உருவாகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். எந்த அளவுக்கு சொன்னா சின்ன பிள்ளை, பெண்கள் பசியில கடந்து கத்த ஆரம்பிச்சாங்க, அழ ஆரம்பிக்கிறார்கள். தாங்க முடியாத ஒரு சூழல் உருவாகி பார்க்கிறவங்களுக்கு மிக ஒரு கவலையொன்று இந்த நிலைமை ஏற்பட்டது. அப்ப இதுக்கு என்னதான் செய்கிறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பல வகையான இந்த நெருக்கடிகளை யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மிக முக்கியமான நபர்கள் இவங்க யோசிக்கிறாங்க, இவங்களும் எங்களோட சகோதரர்களை சார்ந்த சமூகம் தானே, எங்களோட இருந்த மக்கள் தானே, ஏன் இப்படியான அநியாயம் செய்யப்படணும்னு சொல்லி ஒரு சில நல்ல மக்களும் என்ன செஞ்சாங்க, அந்த நிராகரிப்பாளர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்க ஆதரவு தெரிவிக்கல. இருந்தாலும் இவங்க படுற கஷ்டம் அவங்களோட மனசை உழைச்சு கொண்டே இருந்தது. மனசுக்குள்ள ஏதோ ஒன்றை துருவிக்கொண்டே இருந்தது. அதனால அதுல மிக முக்கியமானவர் தான் ஹிஷாம் பின் அம்ர் என்று சொல்லக்கூடியவர். இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இரவையில யாருக்கும் தெரியாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறவர். இவர் ஒரு நாள் இவர் ஐடியா பண்றாரு, இந்த மக்கள் எப்படியாச்சும் இந்த இடத்துல இருந்து ரிலீஸ் பண்ணணும் என்று சொல்லி யோசிக்கிற நேரத்துல இவர் ஒருத்தட்ட போறார். இவர் யார்கிட்ட போறாருன்னு சொன்னா, இந்த ஹிஷாம் என்று சொல்லக்கூடியவர் ஜுஹைர் பின் அபி உமையா என்று சொல்லக்கூடிய ஒருத்தட்ட போறாரு. இந்த ஜுஹைர் யார் என்று சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் இருக்காரு அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிபுடைய ஒரு பேரன் தான். அதாவது அப்துல் முத்தலிபுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாங்க ஆத்திகான்னு சொல்லி, அவங்களுடைய மகன் தான் இந்த ஜுஹைர். அப்ப இந்த ஜுஹைர் இடத்துல இந்த ஹிஷாம்ங்கிற நபர் போய் சொல்றாரு, உங்களோட மாமா மாரு தானே இப்படி கிடந்து கஷ்டப்படுறாங்க, நீங்க சாப்பிட்டு குடிச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களோட மாமா மாற கஷ்டத்தை பார்த்து உங்களுக்கு கவலை வரலையா என்று சொல்லி கேட்கிற நேரத்துல அப்ப ஜுஹைர் கேட்கிறார், நான் ஒருத்தனால என்னால என்ன செய்ய முடியும், அவங்களை எப்படி காப்பாற்ற முடியும், இன்றைக்கு எல்லா மக்களும் அவங்களுக்கு எதிராக இருக்கிற நேரத்துல. அப்ப சொன்னார் ஹிஷாம், ஏன் நீங்க ஒருத்தர்னு சொல்றீங்க, நான் தான் உங்களோட இருக்கிறேனே. ஓ அப்படியா, அப்ப இன்னொருத்தர் மூணாவது ஒருத்தரை தேர்ந்தெடுப்போமே என்று சொல்லி ரெண்டு பேரும் ஆலோசனை செய்றாங்க. அப்ப மூணாவதாக ஒருத்தர் வரார், முத்தைம் பின் அதி என்று சொல்லக்கூடியவர். அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி அவங்க இன்னொருத்தரை தேர்ந்தெடுத்து அபில் புக்தர் என்று சொல்லக்கூடிய நாலாவது நபர். இப்படி ஒரு 4-5 பேர் சேர்ந்து கொள்றாங்க. இவங்கெல்லாம் ஐடியா பண்ணி சொல்றாங்க, நாங்க போய் மக்காவுல அடுத்த காலையில மக்காவுக்கு கபாவுக்கு முன்னால இருந்து நாங்க கேட்போம், ஏன் நீங்க இவங்களுக்கு இப்படி அநியாயம் செய்றீங்க, இப்படி எல்லாம் நீங்க அநியாயம் செய்யாதீங்க, இந்த மக்களை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்க பேசுவோம் என்று சொல்லி முடிவெடுத்துட்டு அதுல முதலாவதாக ஒருத்தர் என்ன செய்யறாரு, சவுண்ட் கொடுக்குறாரு. அடுத்த காலையில போயிட்டு எல்லாரையும் வைத்து பேசுற நேரத்துல, நீங்க இந்த மக்களை ரிலீஸ் பண்ணணும், நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, நீங்க எந்த இவங்களோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எக்ரிமெண்ட் எழுதி காபாவுல நீங்க கொல்லி வச்சிருக்கக்கூடிய அந்த பத்திரத்தை நான் கிழிக்க போறேன்னு சொல்லி சொல்ற நேரத்துல அபூஜஹல் சொல்றாரு, அப்படி உங்களால கிழிக்கிறதுக்கெல்லாம் முடியாது, அதுல எல்லாம் சொன்னபடி எழுதப்பட்டபடி அது இருக்கும் தான் என்று சொல்லி பேச்சு இவங்களுக்குள்ள சண்டை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கனவுல காட்டப்படுகிறது, அந்த எக்ரிமெண்ட் வந்து கரையானால கடிக்கப்பட்டு அது அப்படியே அந்த பேப்பரே இல்லாம போய்விட்டது என்கிற ஒரு கனவு காட்டப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் தன்னுடைய சாச்சாவை கூப்பிட்டு சொல்றாரு, சாச்சாவே இப்ப அந்த எக்ரிமெண்ட் இல்ல, அந்த எக்ரிமெண்ட்டை வந்து கரையான் கடிச்சு விட்டது, அதனால அங்க எதுவுமே கிடையாது என்று சொல்லி சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா வந்து அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட சொல்றாங்க, அப்ப இப்ப கபாவுல கொடி இருக்கக்கூடிய எக்ரிமெண்ட்ல எதுவுமே கிடையாதான், அது வந்து கரையான் கடிச்சு விட்டதாம். அப்படி ரசூலுல்லாஹ் முஹம்மது சொல்றாரு, அது உண்மையாகத்தான் இருக்கும், அது உண்மை இல்லைன்னு சொன்னா நான் அவரை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் என்று சொல்லி சொல்லி போட்டு அங்க போய் பாக்குற நேரத்துல அப்படி ஒரு எக்ரிமெண்டே அந்த அடையாளமே இல்லாம போய்விட்டது, எல்லாத்தையும் கரையான் திண்டு. அதுக்கு பின்னால அந்த எக்ரிமெண்ட் இல்லாம போனதுனால கடைசியில அந்த மக்கள் அந்த முற்றுகையிலிருந்து வெளியில வாராங்க. கிட்டத்தட்ட 3 வருடம் பல சிரமங்கள் பல கஷ்டங்கள் என்ன செய்யறாங்க அந்த இடத்துல எதிர்நோக்குறாங்க. இதனால பல வகையான கஷ்டங்கள் பல சுமைகளை எதிர்நோக்கினதால பல நபர்கள் பலகீனமாகிறாங்க. அதுல மிக முக்கியமானவர் தான் அபூ தாலிப். அபூ தாலிப் கிட்டத்தட்ட அந்த நேரத்துல அவரு அந்த முற்றுகையிலிருந்து வெளியாகிற நேரத்துல நபித்துவம் கிடைத்து 10வது வருடத்துல வெளியாகிறாங்க. அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சாவன் அபூ தாலிபுடைய வயசு கிட்டத்தட்ட 80 வயசு அடைஞ்சிருந்தது. 80 வயசு அடைகிற நேரத்துல எவ்வளவுக்கு பலகீனமாக இழுமோ அவ்வளவுக்கு பலகீனமாகிட்டாங்க. அப்ப இந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பாதுகாக்கிற அளவுக்கு அவங்களுக்கு சக்தி கிடையாது. குறிப்பிட்ட சில மாதங்கள் தான் அதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால தெரிந்தாங்க. அதுக்கு பின்னால அவங்க வீடோட அடங்கிட்டாங்க, அவங்களுக்கு போகல. அப்ப அந்த நேரத்துல குறைஷிகள் யோசிச்சாங்க, நாங்க இப்படியான ஒரு கட்டத்துல அபூ தாலிப் மரணிச்ச உடனே ரசூலுல்லாவை கொலை செய்தோம் என்று சொன்னா ஏனைய மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க, பாருங்க இந்த அபூ தாலிப், இந்த அரபிகள் எவ்வளவு மோசமானவர்கள், ஒரு வயதான ஒரு மனிதர் இருக்கிற வரைக்கும் அவரை விட்டு வைத்து விட்டு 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 விட்டுட்டு இருந்தவங்க இன்றைக்கு அபூ தாலிப் மௌத்தாகின உடனே அவரை கொலை செஞ்சிட்டாங்க என்று சொல்லி எங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரும். அதனால இவங்க ரெண்டாவது அடுத்த தடவையும் போயிட்டு குறைஷிகள் என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சாவை சந்திச்சு ரசூலுல்லாவிடத்துல நோய், அந்த சாச்சாவோட நோய் விசாரிச்சுட்டு ரசூலுல்லாவுடைய சாச்சாவிடம் கூறுறாங்க, நீங்க முஹம்மதுட்ட சொல்லி இந்த மார்க்கத்தை விட வச்சிடுங்க, அப்படி விட இயலாதா எங்களோட வந்து சமாதான உடன்படிக்கைக்கு வர சொல்லுங்க, அவரை வந்து எங்கட மார்க்கத்தை அவரை பின்பற்ற சொல்லுங்க, நாங்க அவருடைய மார்க்கத்தை அவருக்கு கொண்டு வந்த மார்க்கத்தை நாங்களும் பின்பற்றோம், அப்ப எல்லாம் சமமாகிடும், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அப்படி நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய சகோதரனுடைய மகனிடத்துல செல்லுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்படி சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிப் என்ன செய்யறாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறாங்க. அழைச்சி அபூ தாலிப் கூறுறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இப்படி ஒரு குறைஷி தலைவர்கள் ஒரு 25 பேர் வந்தாங்க, வந்து இப்படி சொல்றாங்க, அதனால நீங்க அவர் சொல்ற மாதிரி போகலாமே, பிரச்சனை இல்லாம முடிஞ்சிடுமே என்று சொல்லி சொல்ற நேரத்துல அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, என்னுடைய சாச்சாவே, இந்த மக்கள் இப்படியான விடயங்களை சொல்றாங்க, எனக்கு கண்ணியம் தர கிடைக்கும், அவங்களுக்கும் தலைமை கிடைக்கும், ஆட்சி கிடைக்கும், அப்படி இப்படின்னு எல்லாம் என்னென்னலாம் சொல்றாங்க. நான் ஒரு கலிமாவை சொல்கிறேன், அந்த கலிமாவை இந்த மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னால் இவர்கள் தான் அரபிகளுடைய தலைவர்களாக இருப்பார்கள், இவர்களுக்கு முழு உலகமும் முழு சமுதாயமும் இவர்களுக்கு வழிபட்டு நடக்கும் என்று சொல்லி செல்ற நேரத்துல அப்ப அங்க இருந்த ஏனைய காபிர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அப்படி என்ன ஒரு வார்த்தை அது, எல்லாரும் எங்களுக்கு வழிபடுற வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லுங்க, நாங்களும் சொல்கிறோம் என்று சொல்லி செல்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேற யாருமே இந்த உலகத்தில் கடவுள் கிடையாது என்று சொல்லி நீங்க ஈமான் கொள்ளுங்க, நம்புங்க, அந்த ஒரு வார்த்தை போதும், நீங்க உலகத்துல நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீர்களோ அனைத்தும் கிடைக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கூறுற நேரத்துல அவர்கள் யாரும் அந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ளல. அடே கையை அப்படியே கீழே போட்டுட்டாங்க. இதவா செல்றதுக்கு நீ கூப்பிட்டா, நீ வந்து எல்லா கடவுளையும் ஒரு கடவுளாக்க பாக்குறாயா, அது நடக்கவே நடக்காது என்று சொல்லி அந்த மக்கள் கூறி அந்த இடத்திலிருந்து என்ன செஞ்சிட்டாங்க, இடம்பெயர்ந்து போயிடுறாங்க. அப்ப இதுதான் கடைசியாக அபூ தாலிபிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துடைய விடயம் சம்பந்தமாக குறைஷி தலைவர்கள் நிராகரிப்பாளர்கள் வந்து பேசின கடைசி சமாதான உடன்படிக்கை. இதுக்கு பின்னாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பேசி எந்த ஒரு முடிவுமே நடக்காது என்று சொல்லி அவங்க ஒரு முடிவுக்கு வாரார்கள். அப்ப இதோட நாங்க என்ன செய்வோம், இந்த பாடத்தை முடிச்சுக் கொள்வோம்.